ஐயாயிரம் கல்லுருட்டி அடியும் பணிதோரம்மா மூவாயிரம் கல்லுருட்டி முகளும் பணிதோரம்மா பொன்னும் தரக்கல வாழும் பொன்னு மால வாரத்தம்மா பொன்னும் தரக்கல வாழும் பொன்னு மால வாரத்தம்மா பொன்னு மால வாரத்தம்மே கல்லடி கோடு நிறங்கு వారమ్మే కల్ల కోడు నేరే చెంబట్టు అమ్మాడి నేరం చెంబట్టు అమ్మాడియణ నేరం అరయిలరణిపూటీ ఎంతోరాణం అరమణిపూటి ఎంతోరానమ్మా பொண்ணு மால வாரத்தம்மே கல்லடி கோடு நிறங்கு பொன்னு மால வாரத்தம்மே கல்லடி கோடு நிறங்கு கல்லுருட்டி அடியும் பணிதோரம்மா மூவாயிரம் கல்லுருட்டி முகும் பணிதோரம்மா பொன்னும் தரக்கெல வாழும் பொன்னு மால வாரத்தம்மா பொன்னும் மல வாழும் பொன்னு மல தம்மே